உலக சினிமா வரலாற்றிலேயே எங்கேயுமே இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்க வாய்ப்பே கிடையாது. படையப்பா படம் தலைவரோட பர்த்டே அன்னைக்கு ரீ ரிலீஸ் ஆக போகுது. தலைவர் Rajinikanth அவர்கள் படையப்பா படம் பற்றி மனம் திறந்த ஒரு வீடியோவும் இன்னைக்கு வெளியாயிருக்கு. தலைவரோட அந்த வீடியோ வந்து எந்த சேனலில் வெளியாயிருக்கு அப்படிங்கிறது தான் இப்போ இங்கே கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். தலைவரோட ஒரு ஃபேன் பேஜில் அந்த வீடியோ வெளியாயிருக்கு. rajini followers அப்படிங்கிற யூடியூப் சேனலில் தான் தலைவர் பேசின அந்த ஃபுல் வீடியோவும் வெளியாயிருக்கு. இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா தலைவரோட அந்த வீடியோவை வெளியிடும்போது அந்த சேனலோட சப்ஸ்கிரைபர் கவுண்ட் அப்படிங்கிறது வெறும் நூறு தான். இப்போ வந்து ஒன் கேவை தாண்டி போயிட்டுருக்கு. அதாவது கொஞ்ச நேரத்திலேயே வெறும் நூறு சப்ஸ்கிரைபர் உள்ள ஒரு ஃபேன் பேஜில் தலைவர் பேசின ஃபுல் வீடியோவுமே வெளியாகுது. அந்த லிங்கை தான் தலைவர் Rajinikanth அவர்கள் அவருடைய ட்விட்டர் பேஜில் ஷேர் பண்ணுறாங்க. இன்னும் சொல்லப்போனால் தலைவரோட மகள் சௌந்தர்யா Rajinikanth அவர்களும் இதே லிங்கை தான் அங்கே ஷேர் பண்ணியிருந்தாங்க அவங்களோட ட்விட்டர் பேஜில். தலைவரும் அவங்க மகளும் இந்த யூடியூப் சேனல் லிங்கை ஷேர் பண்ணும்போதே அங்கே கன்ஃபார்ம் ஆகுது, தலைவரோட சம்மதத்தில் தான் இந்த பேஜில் வந்து அந்த வீடியோ வெளியாகி அதன் பிறகு அந்த லிங்கை அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. இது பற்றி ட்விட்டரில் rajini followers பேஜில் பார்த்தோன்னா அவர் வந்து ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருந்தார். ரொம்பவே நெகிழ்ந்து போயிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவரே என்ன சொல்கிறார் அப்படின்னா, thank you God, thank you nature, thank you Thalaiva. The returns of Padayappa in our YouTube channel, this is life time blessing for a fan like us அப்படின்னு அவர் வந்து போட்டிருக்காரு. ஒரு ஃபேனுக்கு இந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்கிறதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. உண்மையிலேயே இது வந்து உலக வரலாற்றிலேயே எங்கேயும் நடந்திருக்காது. ஏன்னா தலைவர் ஒரு பேட்டி கொடுத்துட மாட்டாரா அப்படின்னு ஏங்காத டிவி சேனல்ஸே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் பத்திரிகையாளர்கள் தினசரி தலைவர் வீட்டு வாசல்லே காவல் இருப்பாங்க. ஏன்னா தலைவர் எப்போ வெளியே வருவார், நம்ம ஒரு சின்ன பேட்டி எடுக்கலாமே, அது வந்து வைரல் ஆகுமே, நம்ம சேனலுக்கு அது டிஆர்பியை ஏற்றுமே அப்படின்னு எல்லாருமே யோசிக்கிறது உண்டு. தலைவரோட பேட்டிக்கு அவ்வளோ வேல்யூ இருக்குது. ஏன்னா தலைவர் ஒரு விஷயம் பேசுகிறாங்கன்னா ஒரு வாரத்துக்கு எல்லா தொலைக்காட்சிகள்லையுமே அதுதான் விவாத பொருளாக மாறும். எல்லா சேனல்களுமே இன்டர்நேஷ்னல் மீடியா வரையும் தலைவரை பேட்டி எடுக்கிறதுக்காக காத்து கிடக்குறாங்க. ஆனால் ஒரு ஃபேனுக்கு இந்த அதிர்ஷ்டம் கிடச்சிருக்கு பார்த்தீங்களா, இது வந்து உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய கிரேட்டான விஷயம். இன்னும் சொல்லப்போனால் இது அதிர்ஷ்டம் அப்படின்னு கூட சொல்ல முடியாது, தலைவரோட ஒரு மிகப்பெரிய பெருந்தன்மையை தான் குறிக்குது. ஏன்னா தலைவர் நினச்சிருந்தாருன்னா எந்த பெரிய சேனலுக்கு வேணாலும் அவருடைய இந்த பேட்டியை கொடுத்துருக்கலாம். எல்லா பெரிய சேனல்களும் போட்டி போட்டு அந்த பேட்டியை வாங்குறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. ஆனால் தலைவர் வந்து தன்னுடைய ஃபேனுக்கு அந்த பேட்டியை கொடுத்து அந்த ஃபேனை வாழ வைக்கணும் அப்படின்னு நினச்சாங்கல்ல, அங்கே நிற்கிறாங்க தலைவர்.
உண்மையிலேயே தலைவரோட இந்த குணம் யாருக்குமே வராதுங்க. நம்ம தலைவர் தலைவர் அப்படின்னு சும்மா வெறும் பேச்சுக்காக சொல்கிறோம். ஒரு தலைவர் செய்ய வேண்டிய காரியங்களை அவர் செய்கிறதுனால தான் அவரை தலைவராக நம்ம கொண்டாடுறோம். தலைவரோட ரசிகனாக எனக்கு ரொம்பவே பெருமையாக இருக்குது. தலைவருக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லிட்டு கூடவே அந்த அதிர்ஷ்டசாலி ரசிகர் rajini followers அவங்களுக்கும் நம்மளுடைய அன்பான வாழ்த்துக்களையும் சொல்லிடுவோம்.